புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதியில் திமுக சார்பில் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் அறிமுகப்படுத்தப்பட்டார். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் narayanasamy, என்ஆர் காங்கிரஸ் தலைவர் ரங்கசாமி மிகப்பெரிய துரோகி, இதை நான் சொல்லவில்லை, மறைந்த ஜெயலலிதாவே கூறியுள்ளார் என தனது செல்போனில் உள்ள ஒரு வீடியோவை காண்பித்தார்.
கூட்டணி தர்மத்தை மட்டுமல்ல, இந்த மாநிலத்தையே புதைக்குழியில் தள்ளிவிட்டிருக்கிறார் திரு ரங்கசாமி. இவருடைய ஆட்சி காலத்திலும் புதுச்சேரி எந்த விதமான வளர்ச்சியையும் அடையவில்லை. மத்திய அரசை வலியுறுத்தியோ வற்புறுத்தியோ எந்த காரியத்தையும் திரு ரங்கசாமியால் சாதிக்க முடியாது. அதற்குரிய தகுதி அருகதை என்ஆர் காங்கிரஸ் கட்சியிடம் இல்லை. நம்பிக்கை துரோகம் செய்வது என்பது திரு ரங்கசாமிக்கு கைவந்த கலை.
அதில் கடந்த பொதுத் தேர்தலில் ஜெயலலிதா என்ஆர் காங்கிரஸ் தலைவர் ரங்கசாமி துரோகி என குற்றம் சாட்டியிருந்தார். ஜெயலலிதாவால் துரோகி என முத்திரை குத்தப்பட்ட ரங்கசாமியுடன் தற்போது அதிமுகவினர் கூட்டணி சேர்ந்திருப்பது மிகப்பெரிய துரோகம் எனவும் குறிப்பிட்டார்.
என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்ன உடனே கோவலேன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale CEO has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா 2019 6 பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.